இந்த அசுரர்கள் தேவர்கள் அப்படின்னு போகும்போது வேலைக்கிழமை பிறந்தது எல்லாமே வந்துட்டு கடவுள்கள் வேலைக்கெழமை தான் பிறந்தது அப்போ இக்காரணம் கேட்டிங்கன்னாக்க கடவுள் பிறந்த அந்த நாளுக்கு பிறந்த மனிதனுக்கு அவ்வளோ பவர் இருக்குது அது இயற்கையாக கிடைச்சிரும் அதனால ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு வந்துட்டு உலகம் ஃபுல்லாக வந்துட்டு விசேஷத்தன்மை ஏன்னா அதை கழிக்கணும் அந்த தோஷம் அது ஒரு கைண்ட் ஆஃப் தோஷம் தான் அது நம்ம இண்டுள்ள அதிகம் இருக்கும் கிறிஸ்டின்லையும் அதிகம் இருக்கும் முஸ்லீம்லையும் அதிகம் மற்ற நாளெல்லாம் வந்துட்டு முஸ்லீம்லாம் மூணு முறை நமாஸ் பண்ணாக்கா தொழுவாங்க வெள்ளிக்கிழமை மட்டும் அஞ்சு முறை பண்ணுவாங்க ஆண்கள்லாம் தவம் இருந்து செய்யக்கூடியதை பெண்கள் தவம் இல்லாமலே செய்யலாம் இதுதான் வித்தியாசம் கிடைக்கக்கூடியது முதல்ல நாம் அதை புரிஞ்சுக்கிறணும் அதனால தான் பெண்கள் வந்து அந்த காலத்தில் நம்ம அம்மாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பொட்டு வைப்பாங்க அப்படியே சாந்த மரம் குங்கும போட்டு குங்கும போட்டு வைப்பாங்க நாம ஸ்டிக்கர் வைக்கணும் ஆண்கள் வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தடவை நூறு தடவை போனாக்கா என்ன பலன் இருக்கும் பெண்கள் ஒரு முறை போனா கிடைக்கும் இதான் வித்தியாசம் அதனால லேடிஸ் அனுப்பி விட்டுலாம் வெள்ளிக்கிழமை ஏன் பிரச்சனைங்கிறத இப்ப சொல்லியாச்சு அதுக்காக தான் கட்டாயம் எல்லாரும் வெள்ளிக்கிழமை அவசியம் போங்க அது ஆண்கள் போனாலும் தவறு கிடையாது பெண்கள் போகும் போகும்போது ஆண்கள் இத்தனை முறை போனா கிடைக்கக்கூடிய ஒரு பலனை பெண்கள் ஒரு முறை போனாலும் கிடைக்கிது அதனால நீங்க வார வாரம் போகும்போது ஆன்மீக உல அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் போன எபிசோட்ல நம்ம சார் நமக்காகவே நிறைய மர்மங்கள் சொன்னார் இல்லையா அதாவது வெள்ளிக்கிழமை அப்படிங்கறது எல்லாருமே சுக்கரனுக்கு உரிய தினம் பா சந்தோஷமான தினம் அப்படின்னு சொல்றோம் ஆனா அன்னைக்கு தான் தொழுகைகளும் வழிபாடுகளும் நிறையவே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க அதுக்குள்ளயே தெரியுது இல்ல வெள்ளினாலே ஏதோ மர்மம் முடிச்சு இருக்கு அப்படின்னு புரியுது இல்லையா அது என்ன மர்மம் அதுக்குள்ள அப்படி என்ன விசேஷங்கள் நிறைந்திருக்கு அதே மாதிரி கோயிலுக்கு போகணும் அப்படின்னாக்க ஒரு வீட்டுல குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் போக முடியலன்னா ஒருத்தர் மட்டும் போயிட்டு வந்தாலே போதும்னு சொல்றாங்க இல்லையா அந்த ஒருத்தர் போனா எல்லாருக்குமே அதன் நற்பலன்கள் கிடைக்குமா அந்த ஒருவர் யார் இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள் வாங்க நேர்களே சார் சந்திப்போம் வணக்கம் சார் வணக்கம்மா சார் இந்த எபிசோட் நம்ம ரெண்டு செக்மெண்டா பிரிக்கலாம் சார் ஒன்னு வெள்ளி மர்மம் இன்னொன்னு கோயிலுக்கு யார் போனா யாருக்கெல்லாம் நல்லது கிடைக்கும் ரெண்டு செக்மெண்ட் சார் சோ முதலாவதாக வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் போதே போன எபிசோட் நீங்க சொன்னதை கேட்கும் மனசுக்குள்ள ஒரே திக் திக் திக்குன்னு பயமா இருந்தது மர்ம சீரியல் பார்க்குற மாதிரி இருந்தது சார் வெள்ளிக்கிழமைக்குள்ள அப்படி என்னதான் விசேஷங்கள் மர்மங்கள் புதைந்து கிடக்கு இல்ல வெள்ளிக்கிழமை என்ன என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த காலத்துல இருந்தது வரைக்கும் அசுரர்கள் தேவர்கள் இந்த அசுரர்கள் தேவர்கள் அப்படின்னு போகும்போது வேலைக்கிழமை பிறந்தது எல்லாமே வந்துட்டு கடவுள்கள் வேலைக்கிழமை தான் பிறந்தது கடவுள்கள் பிறந்த கிழமை எல்லாம் வேலைக்கிழமை ஆனால் வெள்ளிக்கிழமை பிறந்தது எல்லாம் அசுரர்கள் அதை வச்சு சொல்றீங்களா இல்ல ஃபார்மேட் நியூமராலஜி படி ஏதாவது ஏதாவது ரிசர்ச் அதுதான் நம்ம விஞ்ஞானம் விஞ்ஞானம் மாதிரி ரெண்டுமே இருக்கு இதுல நம்ம வந்துட்டு இந்த ஸ்பிரிச்சுவல் நிறைய கலப்புன்றது இல்லை அது இல்லாம வந்து இது இதெல்லாம் வேலை செய்யாது இப்போ கூட இந்த பதினாலு உலகம் சொன்னோம் அது ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து அது ஸ்பிரிச்சுவல் தான் அது அதுக்குள்ளே வந்துட்டு மெய்ஞானமும் உள்ள இருக்குது விஞ்ஞானமும் இருக்குது விஞ்ஞானம் இல்லாமல் அங்கே மெய்ஞானம் இல்லைங்கிறது அதுதான் நான் இப்படி சொல்லுவேன் சூரிய கிரகம் அப்படின்னாக்கா அது விஞ்ஞானம் சூரிய பகவான் அதனா அது மெய்ஞ்ஞானம் அவ்வளோதான் இதுதான் வித்தியாசம் அதுமாரி தேவர்கள் பிறந்தது கடவுள் பிறந்தது அந்த இவங்க பிறந்தது எல்லாமே வேலைக்கெழம தான் இருப்பாங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா மனிதர்கள் கூட வேலைக்கெழமை பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா வழக்கத்தை காட்டிலும் அதீதமாக அவங்களுக்கு வந்துட்டு கடவுள் பக்தி அதிகம் இருக்கும் அவங்ககிட்ட தான் வந்துப்பட்டு ஏதோ ஒரு ஒரு இன்டேஷன் பவர் இருக்கும் அவங்க சொன்னால் கரெக்டாக நடக்கும் அது அவங்களுக்கு தெரியாது இன்றைக்கி இது நடக்கும் நம்ம வீட்டில் இது நமக்கு இது கிடைக்கும் எனக்கு இது கிடைக்கும் உங்களுக்கு அது நடக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க அதான் இன்டேஷன் பவர் பின்னாடி வருது முன்கூட்டியே சொல்கிறது அந்த பவர் வேலைக்காலம் பிறந்தவங்களுக்கு இருக்கும் அப்போ இக்காரணம் கேட்டிங்கன்னாக்க கடவுள் பிறந்த அந்த நாளுக்கு பிறந்த மனிதனுக்கு அவ்வளோ பவர் இருக்குது அது இயற்கையாக கிடைச்சிரும் ஆனா அந்த வெள்ளிக்கிழமை அத்தனை அசுரர்களும் அறக்கர்களும் அசுரர்கள்னா அறக்கர்கள் அவ்வளோ பேரும் தான் பிறந்திருக்கிறாங்க இவங்க பிறந்ததுக்கு இப்போ ஒன்றும் இல்லை இப்படி இப்படி சொன்னா கூட தெரியுமா தெரிய பேரு ஆடி மாசம் ஆடிங்கிறது எல்லாரும் நினைச்சிருக்கிறோம் அம்மனுக்கு உரித்தான ஒரு மாதம் ஆனா ஆடிங்கிறது ஒரு அரக்கன் ஓ இந்த அரக்கன் வந்துட்டு அம்மனுக்கிட்ட கிட்ட வந்துட்டு ஆனா அவன் வந்து அவன் அம்மனுடைய பக்த அம்மன் வெறி கொண்ட பக்தன் அவனுக்கு எது வேணாலும் அம்மன் தான் ஆனா ஒரு கட்டத்துல வந்துட்டு அவன் மேலோகத்துல வந்துட்டு மக்கள் எல்லாம் ரொம்ப துன்புறுத்திட்டு ரொம்ப அறக்கத்தனம் பண்ண போகும்போது எல்லாரும் போய் சேர்ந்துட்டு எல்லாரும் போக முடியாது அவங்க சார்பில் தேவர்கள் எல்லாம் போய் சொல்லி முறையிடுறாங்க அம்மன் கிட்ட அம்மா இது மாதிரி உங்க தான் அதனால எங்களால ஒன்னும் பண்ண முடியல இந்த மாதிரி ரொம்ப ஆஹ் ரொம்ப அறக்கத்தனம் பண்ணி மக்களும் அப்படி கொடுமைப்படுத்துறாரு அப்படி போய் சொல்லும் போகும்போது அவள் யார் சொன்னால் கேட்க மாட்டான் அந்த அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த அம்மன் வந்து ஆடி அந்த அரக்கனை கூப்பிட்டுட்டு உனக்கு லாஸ்ட் வார்னிங் கொடுக்குறேன் ஏன்னா உனக்கு கம் கம்ப்ளைண்ட் வர அளவுக்கு நீ நடந்துக்கிட்ட உன்னை வதம் பண்ணுற அளவுக்கு தான் நான் செய்ய வந்திருக்கிறேன் நான் உன்னை வதம் பண்ணலை அப்படின்னு சொல்லி வான் பண்ணி விட்டுட்டு அது ஒரு பெரிய நிகழ்வாகவே நடந்தது ஏன்னா மேலோகத்தில் வந்துட்டு அது பெரிய நிகழ்வு அது அவ்வளோ பேர் அவன் ஒருத்தனையே உலகத்தையே பய பயங்க பயம் பயமுறுத்துகிற அளவுக்கு நடந்துக்கிட்டான் அதனால் அதையும் மீறி வந்துட்டு அவன் திரும்பி செய்யும் போது அவனை வதமே பண்ணியாச்சு அந்த மாதிரி பண்ணிட்டாங்க பண்ணிட்டு அவன் பேர் ஞாபக இருக்கிறதுக்கு அவன் பேர் ஆடி அதுதான் ஆடி நமக்கு மாசம் அதனாலதான் ஆடி மாசம் வந்து அம்மனுக்கு வந்துட்டு உலகம் ஃபுல்லா வந்துட்டு விசேஷத்தன்மை ஏன்னா அதை கழிக்கணும் அந்த தோஷ் அது ஒரு கைண்ட் ஆஃப் தோஷம் தான் அது வதம் பண்ணிட்டாங்கல்ல வதம் எப்ப போல நடக்குதோ அதெல்லாம் அந்த தோஷத்தை கழிக்கணும் அதுதான் ஆடி அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டு அத்தனை அரக்கரும் அத்தனை அசுரர்களும் பிறந்தது வெள்ளிக்கிழமை இந்த அறக்கம் உலகமே ஃபுல்லாக இவங்க பிறந்திருக்காங்க அந்த கிழமை நம்பும்போது அப்போது உலகத்தில் நம்ம ம மக்களாக இருக்கிற அனைவருக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வழியில் வந்துட்டு அந்த நாள் மட்டும் ரொம்ப கவலைக்குரிய நாள் ஆனால் அது கவலைக்குரிய நாளாக இருக்கக்கூடாதுன்றதுனால ஸோ நம்ம கடவுள் வழிபாடு அதிகம் வச்சுட்டாக்கா அதை அப்படியே மாற்றி கொடுத்துரும் பெம்பு மாறிடும் சொல்லிட்டு தான் பெண்கள் எல்லாரும் போங்க ஆண்களும் போங்க எல்லோரும் போங்க அது வேறு வெள்ளிக்கிழமை ஆனாக்கா மூணு மதத்துலேயும் சரி நம்ம இந்துவில் அதிகம் இருக்கும் கிறிஸ்டின்லேயும் அதிகம் இருக்கும் முஸ்லீம்லாம் அதிகம் மற்ற நாளெல்லாம் வந்துட்டு முஸ்லீம்லாம் மூணு முறை நமாஸ் பண்ணாக்கா தொழுவாங்க வெள்ளிக்கிழமை மட்டும் அஞ்சு முறை பண்ணுவாங்க காரணம் ஆயிரம் இருக்கலாம் ஆனால் உண்மைதான் காரணம் என்ன காரணம் இப்போ நம்ம சொல்கிற காரணம் தான் அதை அதை தெரிஞ்சு யாரும் செய்ய போகிறது இல்லை கிறிஸ்டின்லேயும் பார்த்திங்கனாக்கா குட் ஃப்ரைடே தான் வரும் நம்மளதில் வந்துட்டு இந்துவில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கிழமையும் கோவிலுக்கு போகிறோமோ இல்லையோ வெள்ளிக்கிழமை கட்டாயம் கோயில் போயிடுவாங்க பெண்கள் நீங்க முதல்ல கேட்ட மாதிரி கோயில் யாருக்கு போனாக்கா ஆண்களா பெண்களா அப்படின்னாக்கா எல்லாரும் தான் போன எல்லாரும் தானே மனுஷன் ஆனா இறைவன் என்ன செய்யறாரு சக்திய வந்துட்டு யாருக்கிட்ட அதிகம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னாக்கா பெண்கள் தான் ஆண்கள்லாம் தமம் இருந்து செய்யக்கூடியதை பெண்கள் தமம் இல்லாமலே செய்யலாம் இதுதான் வித்தியாசம் கிடைக்கக்கூடியது முதல்ல நாம அதை புரிஞ்சுக்கணும் மனிதர்கள் கிட்ட அதே நேரத்தில் பொறுமையை வந்துட்டு ஆண்கள்கிட்ட கொடுக்கறாரு பெண்கள் இருக்கணும்னு வைக்கிறாரு ஆனால் இருக்க மாட்டேன்றாங்க அவங்க ஆனால் இருக்கணும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இங்க நம்ம ரெண்டு புருவம் இருக்கு இந்த ரெண்டு இந்த ரெண்டு புருவம் லட்சுமி இந்த ரெண்டு புருவத்துக்கு நடுவில் ஆ லட்சுமி ஆ லட்சுமி புரியுது இல்லைங்களா அது கரெக்டாக ஏங்க இந்த ஏங்க சக்கரம் அப்படிங்களா அந்த சக்கரம் அங்கே இருக்குது அது அங்கே இருந்துட்டு அவங்கள பாடா படுத்தோம் அது அது சும்மா உடன்கிட்டே இருக்கிறதுனால இவங்களுக்கு மனசு வந்துட்டு அப்பப்போ இருக்காது அந்த இடத்த நம்ம அந்த சக்கரத்தை நிற்க வைக்கணும் அந்த ஆலட்சுமி தான் அவ அவ குடியாக இருக்கிறோம் இந்த இடம் அவளை நீங்கள் வெளியே அனுப்பினீன்னா பொட்டு வைக்கணும் ஸ்டிக்கர் அவளுக்கு பிடிச்சிது அவள் அங்கேயே தான் இருப்பாள் அதனால தான் பெண்கள் வந்து அந்த காலத்தில் நம்ம அம்மாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டு வைப்பாங்க அப்படியே சாந்த மரம் குங்கும போட்டு குங்கும போட்டு வைப்பாங்க நாம ஸ்டிக்கர் வைக்கணும் அது வந்து ஆலட்சுமிக்கு பிடிச்சது அது அவன் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன்றான் அவன் இருக்கிற இடம் ரெண்டு பருவத்துக்கு நடுவுல அதுதான் இதுக்கு தான் சொல்ல வந்தது அதனால ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு தாற்பயம் இருக்குது அப்போ பெண்களுக்கு வந்துட்டு இப்போ ஆண்கள்லாம் வந்துட்டு அதாவது அந்த காலத்துலலாம் ஒரு நல்ல ஒரு பேர் நல்ல காரியம் நடக்கணும்னாக்கா ரிஷிகள் முனிகள் யோகிகள்லாம் தவம் இருப்பாங்க பல நூறு ஆண்டுகள் இருந்திருக்காங்க நாம இப்பெல்லாம் வந்துட்டு தவம்லாம் எல்லாம் இல்லை நூறு நிமிஷம் கூட கொடுக்க மாட்டேன்ற கடவுளுக்கு சான்ஸ் எனக்கு இப்போ வேணா எனக்கு எப்பவுமே கிடைக்கணும் ஆனால் அதுல ஒரு சில விஷயம் இருக்குது இப்போ இதிலே அந்த காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் வந்துட்டு ஒரு பத்து வருடம் தவம் இருந்தார்கள் நூறு வருடம் தவம் இருந்தாங்க அப்படி எங்கன்னா இருக்கான வரலாறு ஆன்மீக வரலாறு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்காது காரணம் பெண்கள் தவம் இல்லாமலே கொடுக்குறாரு கடவுள் இதுதான் இந்த டிஃப்ரென்ஸ் தான் இதை தான் புரிஞ்சுக்கணும் அதான் சொல்லிருக்காங்க தவ யோகம் செய்து வருந்தி சாதித்ததை புனித மாதே எளிதில் பெற என்ன தவம் செய்தனே யசோதா அப்படின்னு சொல்லி இருக்காங்க அதுதான் நான் இப்படி கம்பேர் பண்ணேன் நீங்க அந்த காலத்துல கூட எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் எல்லாம் ஐநூறு வருஷம் தவம் இருந்திருக்கிறாரு இப்படி ஒவ்வொரு ரிஷியில் யோகிங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பல நூற்றாண்டு வருஷங்களும் தாங்க அவங்களுக்கு ஒரு காரியம் நிறைய அதே நேரத்தில் எந்த இடத்துலையும் அப்போ அவங்க வாழ்ற காலத்தில் தான் பெண்கள் இருந்துக்கிறாங்க எங்கன்னா தவம் இருந்தாங்க இல்லை ஏன்னா கடவுள் என்ன சொல்வாரு பெண்கள் தவம் இருந்து கிடைக்கிறத தவம் இல்லாமலே நான் கொடுக்குறேன்னு கொடுக்குறாரு அது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் அப்போ நாம தான் வந்து அப்போது எந்த காரியத்தை இந்த பெண்கள் மூலியமாக ஒரு காரியத்தை செயல்படுத்த வரும்போது அது சக்ஸஸ் தான் கொடுக்கும் அது நாம் அதை பொறுமையாக நின்று நிதானிச்சு அழகா செஞ்சாக்கா கண்டிப்பாக இருக்கும் அப்போ வெள்ளிக்கிழம ஆண்கள் போனால் பெண்கள் எல்லாமே எல்லாமே போகலாம் தவறு கிடையாது ஆண்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஆண்கள் வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தடவை நூறு தடவை போனாக்கா என்ன பலன் இருக்கும் பெண்கள் ஒரு முறை போனா கிடைக்கும் இதான் வித்தியாசம் அதனால லேடிஸ் அனுப்பி விட்டடலாம் அப்போ கடவுள் அதை தான் விரும்புறாரு கடவுள் அவங்களுக்கு தான் சக்தியை கொடுக்குறாரு இந்த சக்தியை கொடுக்கும்போது அவங்க அதை பயன்படுத்திக்கணும் இது போயிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நீங்கள் சில பேர் கூட கேள்வி இருக்குது சார் நான் வாரம் வாரம் கோயிலுக்கு போகிறேன் இன்னொருத்தர் போகவே இல்லை இன்னொரு லேடிஸுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை எனக்கு பிரச்சனை இருக்கு அப்படி கிடையாது அவங்க பிரச்சனை இல்லாத வரத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க நீங்கள் பிரச்சனை உள்ள வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்க நீங்கள் போக போக பிரச்சனையினுடைய தன்மை வந்துட்டு அதனுடைய ஸ்ட்ரெஸ்ஸு குறையுது அதனால் நீங்கள் அப்படி கூடாது நீங்கள் போக போக தான் குறையுது ஒரு கட்டத்தில் பிரச்சனையும் இல்லாமல் போயிடும் அதனால் அப்படியே நீங்கள் நினச்சக்கூடாது என்ன இருக்குது அதனுடைய தன்மை என்ன நீங்கள் போக போக செய்ய செய்ய எல்லாமே அதுக்கு வந்துட்டு நார்மலுக்கு வந்துடலாம் அதனால பெண்கள் கிட்ட தான் வந்துட்டு சக்தியை இறைவன் கொடுத்துருக்காருங்கிறது இதோட ஈஸியாக புரிகிற அளவுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க நிச்சயமா அதனால பெண்கள் அவசியம் கட்டாயம் போகணும் அப்ப வெள்ளிக்கிழமை ஏன் பிரச்சனைங்கிறத இப்போ சொல்லியாச்சு அதுக்காக தான் கட்டாயம் எல்லாரும் வெள்ளிக்கிழமை அவசியம் போங்க அது ஆண்கள் போனாலும் தவறு கிடையாது பெண்கள் போகும் போகும்போது ஆண்கள் இத்தனை முறை போனால் கிடைக்கக்கூடிய ஒரு பலனை பெண்கள் ஒரு முறை போனாலும் கிடைக்குது அதனால் நீங்கள் வார வாரம் போகும்போது அவங்க மனசில் சந்தோஷப்படும் அந்த குடும்பம் சுபிச்சை பெறும் ஃபேமிலியே நல்லா தான் இருக்கும் அதனால அவசியம் பெண்கள் வெள்ளிக்கிழமை போகணும் ஆனால் அவ்வளோ பேர் ஆன்மீகத்தை கொண்டாடணும் செய்யணும் பழகணும் போகணும் வரணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் நிறைய சொல்லிட்டோம் இன்னைக்கு நிறைய கொடுத்துருக்க நினைக்கிறேன் குருவாய் திருவாய் நின்று அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார் ஒரே ஒரு குட்டி கேள்வி எனக்கு ஒரு ஆண் அப்படிங்கும் த்ரீ கேட்டகரி கேட்டகரிஸ் ஆஃப் பெண்கள் அவங்க கூட இருக்காங்க ஒன்று அவங்க அம்மா இன்னொன்று தாரம் இன்னொன்று செல்லம் மகாலட்சுமியா இருக்கக்கூடிய அவங்க குழந்தை பெண் குழந்தை மூணு பேர்ல யாரு கேட்டா இந்த ஒரு ஆணுக்கு டக்குன்னு நடக்கும் மூணு பேருக்கு நடக்கும் மூணு பேரும் கேட்டா நடக்கும் ஏன் நடக்காது மனைவி அம்மா குழந்தை மூணு பேருக்கு ஒரே பவர் தானே கடவுள் வேறுபடுத்துட்டியே நிச்சயமா சார் உறவு தான் வேற வேற பவர் ஒன்று தான் மூணு பேருக்கு கிடைக்கும் எக்ஸலன்ட் சார் எக்ஸலன்ட் எக்கச்சக்கமான சந்தேகங்களோடு நான் இந்த எபிசோட்ல வந்து துவக்கத்தில் உட்கார்ந்தேன் சார் எல்லாத்துக்குமே ஒன் ஸ்டாப் ஷாப்பாக இருந்து அற்புதமான விளக்கங்கள் அற்புதமான தீர்வுகள் குறிப்பாக சொல்ல போனாக்க கிளியரான ஒரு விளக்கங்கள் நீங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார் அனைத்து அன்பு நெஞ்சங்கள் சார்பாகவும் கோடானு கோடி நன்றிகள் சார் என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா வெள்ளிக்கிழமை அப்படிங்கும் போது நம்ம என்னமோ நினைச்சிட்டு இருந்தோம் அவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ள அடங்கி இருக்கு அதே மாதிரி ஆடி அப்படிங்கிறது விளக்கங்கள் சார் சரிங்க அடுத்த எபிசோட கேட்க வேண்டிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் இருக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எண் இருக்கு இல்லையா டேட்டு எண்ணு எண் இருக்கு இல்லையா அதே மாதிரி அவனுக்கு உரித்தான நிறம் அவங்களுக்கு பாசிட்டிவிட்டி சக்சஸ் கொடுக்கக்கூடிய நிறங்கள் கலர்ஸ் அப்படின்னு இருக்கா அப்படி இருக்குன்னா எந்த நம்பர்ல பிறந்தவங்க எந்த கலரை யூஸ் பண்ண அவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் இது குறித்த தெளிவான விஷயங்களை இன்னைக்கு இல்லைங்க அடுத்த போய் சொல்லி நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அது வரைக்கும் நான் எப்பவும் சொல்றதா எங்கேயுமே போயிடாதீங்க எங்க கூடவே இணைந்திருங்க நன்றி வணக்கம்